புதிய அமைச்சர்கள் பலர் தமது கடமைகளை இன்று பொறுப்பேற்றனர். அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சருக்கான கடமைகளை இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார்.
சுகாதார அமைச்சுக்கு வருகை தந்த அமைச்சர் அமைச்சின் செயலாளர் முன்னிலையில் இன்று காலை தனது கடமைகளை ஆரம்பித்தார்.
අපේ රටේ සෞඛ්‍ය සම්බන්ධයෙන් ජනතාවගේ විශ්වාසය
எமது நாட்டில் சுகாதாரம் தொடர்பான நம்பிக்கை கடந்த காலங்களில் மக்கள் மத்தியில் அற்று போயிருந்தது. சுகாதாரம் தொடர்பில் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள நம்பிக்கையை மீள கட்டியெழுப்பதும் சுகாதார அமைச்சை புதுப்பித்து எமக்குள்ள பிரதான சவால்களாகவும் பொறுப்பாகவும் அமைந்துள்ளது. சுகாதார அமைச்சின் அதிகாரிகளை மன அழுத்தத்துக்கு கடந்த காலங்களில் சிகிச்சை அளித்தனர். எனினும் சுகாதார அமைச்சே மன அழுத்தத்தை இன்று எதிர்கொண்டுள்ளது. அதனை சீர் செய்ய வேண்டும்.
නිවැරදි කරන්නට ඕන.
மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக பதவியேற்ற சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார்.
சமூக பாதுகாப்பு முக்கியமான வேலை ஸ்தலங்களில், வீட்டு வன்முறைகளில், அது பாலியல் துஷ்பிரயோகங்களில் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்கிற பெண்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு தேவைப்படுகின்றது. சம உழைப்புக்கு சம ஊதியம் வழங்குகின்ற நடவடிக்கைகள் நாட்டில் இருக்கப்பட வேண்டும். அதே போன்று எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய கோட்பாட்டின் கீழ் புதியதோர் இலங்கையை கட்டியெழுப்ப பொருளாதாரத்திலும் கல்வி சுகாதார வசதிகளிலும் சமமான உரிமைகளை வழங்கப்பட்டு இலங்கையில் வாழ்கின்ற பெண்களுக்கு, முக்கியமாக கிராமப்புற கிராமப்புற பெண்களுக்கு அவர்களுக்கு பொருளாதாரத்தில் வள வள வலுவாக்கி அவர்களுடைய பொருளாதாரத்தை அதை வலுப்படுத்துவதனூடாக அவர்களோட சமூக சூழல், வீட்டுச் சூழல், அது மட்டுமல்லாமல் கல்வி உரிமை போன்ற அனைத்தையும் வழங்கப்பட்டு இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கான எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வோம் என்று நான் உறுதியாக கூற விரும்புகின்றேன்.
பத்தரமுல்லையில் உள்ள மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சில் அமைச்சர் தனது கடமைகளை இன்று ஆரம்பித்தார். கடற்றொழில், நீரியல், கடல் வளங்கள் அமைச்சராக நேற்று பதவியேற்ற ராமலிங்கம் சந்திரசேகர் தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார். இதன்போது போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமானத்துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் பிரசன்னமாக இருந்தார்.
அந் இலங்கை இந்திய மீனவர்கள் தொடர்பாக நாங்கள் மிகவும் தெளிவாக இருப்போம். ஒன்று, எங்களது கடல் பரப்பை அத்துமீறி செயற்படுகின்ற நடவடிக்கைக்கு நாங்கள் எதிர்ப்பு. அதே போன்று அவர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற ட்ரோலர் மூலமாக செய்யப்படுகின்ற நடவடிக்கைக்கு நாங்கள் எதிர்ப்பு. இதை நாங்கள் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற மீனவர்களும் கூட எதிர்ப்பு. அப்ப அந்த நடவடிக்கையை அவர்களும் எதிர்க்கின்றார்கள், நாங்களும் எதிர்க்கின்றோம், இலங்கையில் இருக்கின்ற மீனவர்களும் எதிர்ப்பார்களாக இருந்தால் அது சட்டவிரோதமான நடவடிக்கை. அப்ப அந்த சட்டவிரோதமான நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை.
இதேவேளை புதிய அரசாங்கத்தின் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக நேற்று பதவியேற்ற சுனில் ஹந்துன்னெத்தி கைத்தொழில் அமைச்சில் தனது கடமைகளை இன்று ஆரம்பித்தார்.
නව කර්මාන්ත ආරම්භ කරන්න අවශ්‍යයි. ඒ නිසා අපේ රටේ
புதிய கைத்தொழில்களை ஆரம்பிக்க வேண்டும். எனவே எமது நாட்டில் உள்ள தேசிய வளங்கள் மற்றும் தனியார் வங்கிகளுடன் ஒன்றிணைந்து தொழிலதிபர்கள் எதிர்நோக்கியுள்ள மூலப்பொருள் பிரச்சினை மற்றும் சந்தையில் ஏற்படுகின்ற பிரச்சினைகளை நிவர்த்தி செய்வதற்கு எதிர்பார்க்கின்றேன். மக்கள் வழங்கியுள்ள தூய்மையான ஆணைக்கு அமைய புதிய கைத்தொழில் துறையை உருவாக்கி நாட்டை ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி இட்டு செல்ல வேண்டும். தேசிய ஏற்றுமதி பொருளாதாரத்தின் பெரும் பகுதியை உள்ளூர் கைத்தொழில்களின் ஊடாக ஈடு செய்ய முடியும் என எதிர்பார்க்கின்றேன்.
සපයන්න පුළුවන්කම ලැබෙයි කියලා.
வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக பொறுப்பேற்பதற்காக அமைச்சர் வசந்த சமரசிங்க அமைச்சுக்கு இன்று வருகை தந்தார்.
இன்று நாம் கடமைகளை பொறுப்பேற்றுள்ளோம், பணிகளை ஆரம்பித்துள்ளோம். வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி என்ற வகையில் கூட்டு பொறுப்புடன் மக்களுக்கான சேவையை உரிய முறையில் வழங்க உள்ளோம். மக்களுக்கு அன்றாடம் தேவைப்படும் உணவுப் பொருட்கள் மற்றும் மக்கள் வாழ்க்கையை இலகுபடுத்தும் பொறுப்பு என்னிடம் வழங்கப்பட்டுள்ளது. அரிசி பிரச்சினைக்கு தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கான கலந்துரையாடல் இன்று மாலை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விவசாய அமைச்சர் அதிகாரிகளுடன் இணைந்து இதற்கான தீர்வினை விரைவில் பெற்றுக் கொடுப்போம். அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது. சில விடயங்களை நாம் வெளியில் கூறினால் அவர்கள் அது தொடர்பில் திட்டங்களை தீட்டுவர். எனவே நாம் உரிய திட்டத்தை வகுத்து வருகின்றோம். மக்களை பாதித்துள்ள விடயங்களை நிறுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்.
விவசாயம், கால்நடை வள, காணி, நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த அமைச்சுக்கு வருகை தந்து தமது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார். விவசாய அமைச்சின் செயலாளர் மற்றும் அமைச்சின் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
අපිට විශ්වාසයි අපි
நாம் எதிர்கொண்டுள்ள சவால்களை வெற்றி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. அதேபோன்று விவசாயிகள் எதிர்பார்க்கும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் நம்பிக்கையும் எமக்கு உள்ளது. நாம் அந்த உறுதிமொழியை மக்களுக்கு வழங்குகின்றோம். விவசாயத்துறை, காணி, நீர்ப்பாசனம் உள்ளிட்ட பல விடயங்களில் பிரச்சினைகள் நிலவுகின்றன. இவை அனைத்துக்கும் நாம் தீர்வினை பெற்று சிறந்த முடிவுகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் செயற்படுகின்றோம். அதற்காக சிறந்த முறையில் உழைக்கும் அரசு ஊழியர்களும் தேவை.
තෘප්තිමත්ව වැඩ කරන රාජ්‍ය සේවකුත් අවශ්‍යයි.
இதேவேளை சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராக கடமைகளை பொறுப்பேற்றார்.
අපිට භාරදූරම වගකීම වෙන්නේ නැවත වතාවක් මහ
மீண்டும் ஒரு முறை மக்களின் நம்பிக்கையை வென்றெடுத்த நீதியமைச்சை உருவாக்குவதே எமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பாகும். அத்துடன் மக்களின் நம்பிக்கையை வென்ற சட்டமாதிபர் திணைக்களத்தையும் போலீஸ் சேவையையும் ஸ்தாபிக்க வேண்டும். அதற்காக முதலில் இந்த துறைகள் மீதான அரசியல் தலையீடுகளை நிறுத்த வேண்டும். அதனை நிறைவேற்றுவதற்காகவே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் ஆணை கிடைத்துள்ளது. அதே போன்று சில சட்டத்திட்டங்கள் மிகவும் பழமையானவை. அது தொடர்பில் கலந்துரையாடி அதனை புதுப்பிக்க வேண்டும். ஏனெனில் எமக்கு கிடைத்துள்ள இந்த மக்கள் ஆணை பல விடயங்களை எடுத்துரைத்துள்ளது. நாட்டில் மீண்டும் நீதியை பாதுகாப்பது அதில் முக்கியமானதாகும்.
මේ රටේ නැවත නීති විධානයේ ආධිපත්‍ය ගේන්න.
இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார். இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சுடன் தொடர்புடைய அதிகாரிகள், விளையாட்டு சங்கங்களின் அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
අපි විශාල සැලැස්මක් හදලා තියෙනවා සෑම ක්ෂේත්‍රයකම. ඒ කියන්නේ සෑම
எம்மிடம் சிறந்ததொரு திட்டம் காணப்படுகிறது. அனைத்து விளையாட்டுகளையும் நாம் மேம்படுத்த வேண்டும். எமது நாட்டில் திறமையான பிள்ளைகள் இருக்கின்றனர். நாட்டில் மலர்ந்துள்ள பல மலர்களும் இருக்கின்றன. எனவே திறமையான அனைத்து பிள்ளைகளுக்குமான சந்தர்ப்பங்களை வழங்க நாம் திட்டமிட்டுள்ளோம். அதன் மூலம் சிறந்த பிரஜைகளை உருவாக்க விளையாட்டை பயன்படுத்திக் கொள்ள முடியும்.
කරගන්නත් මේ ක්‍රීඩාව අපිට පාවිච්චි කරන්න පුළුවන්.
மின்சக்தி அமைச்சில் கடமைகளை இன்று ஆரம்பித்ததன் பின்னர் மின்சக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி இயலுமான அளவு மக்களுக்கு நிவாரணத்தை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
පාරිභෝගික විදියට විදුලි මිලේ තියෙන ප්‍රශ්න තියෙනවා. ඒක
எமக்கு சிறிது காலம் வழங்குங்கள். இங்கு பல்வேறு பிரச்சனைகள் நிலவுகின்றன. அந்த முடிச்சுக்களை முதலில் அவிழ்க்க வேண்டும். மின் பாவனையாளர்களுக்கான பிரச்சனைகள் நிலவுகின்றன. மக்களால் இவற்றை தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. அதேபோன்று எரிபொருளும் அவ்வாறே. இந்த அமைச்சுக்கு முதலில் லிட்ரோ கேஸை கொண்டு வரும் வகையில் வர்த்தமானியில் வெளியிடப்படும். அதன்போது மூன்று நிறுவனங்களும் ஒரு கட்டமைப்புக்குள் வரும். முன்னர் இவை வெவ்வேறு நிர்வாகங்களின் கீழ் இருந்தன. ஒரு அமைச்சின் கீழ் இருந்தாலும் நிறுவனங்கள் வேறு வேறாக இருந்தன.
ඒක ඇමතිතුමාගේ වුණාට ආයතන වෙනම දිව්වේ.
ඉන්ධන මිල සූත්‍රය අහෝසි වෙයිද ඔබතුමාගේ යටතේ?
එහෙම අවශ්‍යතාවයක් ඇවිල්ලා නැහැ.
அவ்வாறான தேவையில்லை. அதில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எதிர்காலத்தில் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். அது தொடர்பில் நாம் இன்னும் ஆராயவில்லை. பழைய முறைப்படியே சில விநியோகங்கள் இன்னும் இடம்பெறுகின்றன. புதிய முறைக்கு செல்லும் போது அது தொடர்பில் நாம் சிந்திப்போம். எனவே அச்சப்பட வேண்டாம். விலை அதிகரிக்கும் திசைக்கு நாம் செல்ல மாட்டோம்.
අඩු කරන්න තමයි.
புதிய அரசாங்கத்தின் நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சராக கலாநிதி அனுர கருணாதிலக பத்தரமுல்லை செத்சிறிபாயவில் உள்ள அமைச்சுக்கு வருகை தந்து தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார்.
සාධාරණ පරිසරයක් තුළ නිවසක් තුළ ජීවත් වීම කියලා කියන්නේ මනුෂ්‍යයන්ගේ අයිතියක්. ඒ පරිසරය ඒ අයිතිය හදලා දෙන්න සමහරලාට ඉදිකිරීම
சுதந்திரமான சூழலில் வீடொன்றில் வாழும் உரிமை மக்களுக்கு உள்ளது. அந்த உரிமையை நாம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களின் தனிப்பட்ட வீடுகளில் வாழ்வதற்கான அந்த சந்தர்ப்பத்தை மேம்படுத்தல் அல்லது மாடி வீடுகளில் அதனை உருவாக்கல், இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பிலும் மக்களிடம் விருப்பத்தை பெற்று அதற்கமைய எமது அமைச்சு அதற்கான சூழலை உருவாக்கும்.
අමාත්‍යාංශය හැටියට ඒ සඳහා පරිසරය සකස් කරන්න අපි කටයුතු කරනවා.
சுற்றாடல் அமைச்சராக நேற்று பதவி பிரமாணம் செய்த டாக்டர் தம்மிக்க பட்டபெந்தி தனது அமைச்சில் கடமைகளை இன்று ஆரம்பித்தார்.
අපට මේ පත්වීම
எங்களை பொறுத்தவரை இந்த நியமனமானது பதவி ஒன்று அல்ல, உண்மையில் இது நியமனம். எனவே புதிய அரசாங்கத்தின் கீழ் சுற்றாடல் அமைச்சர் என்ற வகையில் எமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பை நிறைவேற்றுவதே எனது நோக்கமாகும்.
මගේ අරමුණ වෙන්නේ.
பேராசிரியர் உபாலி பன்னிலகே கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு சமூக வலுவூட்டல் அமைச்சராக பத்திரமுள்ள செத்சிறிபாயவில் உள்ள அமைச்சில் கடமைகளை பொறுப்பேற்றார்.
අද අපේ රටට අවශ්‍ය වෙන්නේ සියලු දෙනා බලසතු
இன்று அனைவருக்கும் தேவையாகியுள்ள அனைவரையும் அதிகாரமுடையவர்களாக மாற்றி சுதந்திரமாக தமது வீடுகளில் சொந்த தீர்மானங்களை எடுக்கும் சூழலை ஏற்படுத்துவதே தற்போதைய அரசாங்கத்தின் இலக்காகும். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் குறைந்தபட்சம் இந்த சமூக பாதுகாப்புக்கு தேவையான நலத்திட்ட உதவி பத்தாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் என நாம் மிக தெளிவாக கூறினோம். அவ்வாறு அதிகரித்து நலன்புரி திட்டங்கள் தேவைப்படுவோருக்கு அதனை வழங்க வேண்டும் என்பது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கையாகும். அதற்கேற்ப நாங்கள் பணிபுரிகின்றோம். இதனை நிறுத்தும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஆறு மாத காலத்திற்குள் புதிய நியமனங்களை பயன்படுத்தி இந்த நாட்டில் உண்மையாக சமூக நலன்புரி திட்டங்கள் தேவைப்படுபவர்களை அடையாளம் காண்பதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம்.
අත්‍යවශ්‍යම ජනතාව හඳුනා ගන්න.
இதேவேளை புத்த சாசன சமய கலாசார அலுவல்கள் அமைச்சராக நேற்று பதவி பிரமாணம் செய்த பேராசிரியர் கினிதும சுனில் செனவி இன்று தனது கடமைகளை ஆரம்பித்தார்.
ලොකුම බලාපොරොත්තුවක්, ලොකුම විශ්වාසයක්
முழு இலங்கை வாழ் மக்களின் கலாசாரத்தை மேன்மை பொருந்திய கலாசாரமாக உயர்த்த முடியும் என்ற பாரிய எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் இருக்கிறது. பொருளாதாரத்தை மாத்திரம் கட்டியெழுப்புவதால் பலனில்லை. எனவே இந்த பணிக்கு அனைவரின் ஆதரவும் கிடைக்கும் என நினைக்கின்றேன்.
නෑ කියන එක තමයි මගේ වැටහීම. ඉතින් මේ මහත් කාර්යයට විශාල සහයෝගයක් උවමනා වෙනවා.